காலம் மாறுவதற்கு ஏற்ப எல்லா நாடுகளும் தங்கள் படைபலத்தை பெருக்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. எதையும் ஒருகை பார்க்கலாம் என்ற தைரியமும் தெனாவட்டும் எல்லா நாடுகளிடமும் இருக்கத்தான் செய்கிறது என்றாலும் படைபலங்கள் என்பது மிக மிக அவசியம். குழம்பி நிற்கின்ற சில விஷயங்கள் கூட உண்டு. தங்கள் படைபலத்தில் தங்களால் இந்த அளவு முன்னேற முடியவில்லை என்று அவன் தயங்குகின்ற சில நிலைகள் உண்டு. அதில் ஒன்றுதான் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள். அது எல்லா நாடுகளுக்கும் வாய்த்த திறன் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன் இப்போது பிரபலமாக பேசப்படுகின்ற இஸ்ரேல், ஈரான் உட்பட பல நாடுகளுக்கும் இது வாய்க்கவில்லை என்று சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் இந்தியா இதில் பல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறது, பல முன்னெடுப்புகளை நடத்தியிருக்கிறது. மிக சிறந்த முன்னேற்றத்தை தற்போது நிகழ்த்தி இருப்பது பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலின் தொழில்நுட்பம் என்பது மிக கடுமையானது. எளிதில் அவற்றை புரிந்து கொள்ளவோ செயல் வடிவம் கொடுப்பதோ என்பது மிக எளிதாக செய்ய முடிவதில்லை. அதனால் தான் வளர்ந்த நாடுகளுக்கு கூட இது ஒரு கனவுகள் தான். அந்த நிலையில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் என்பது எல்லா நாடுகளும் கனவாக இருக்கும்போது இந்தியா மிக முக்கியமாக முன்னெடுத்திருப்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். தற்போது அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கே ஒரு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தயாரித்து கொடுப்பதற்கான முயற்சிகள் நடப்பதாகவும் அது தயாரிப்பு சாலையில் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஓரிரு வருடத்தில் இது நிறைவு பெறலாம் என்றும் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அணுசக்தி கொண்ட நீர்மூழ்கி கப்பல் தயாரிப்பு என்பது மிக கடினமான ஒரு விஷயம் என்பது உலகறிந்தது. உலகில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ள நாடுகள் எது என்று பார்த்தால் America, Russia, China, India, France, Britain. India அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்க ஆரம்பித்தது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் என்று சொல்வார்கள். அதாவது இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ள பட்டியலில் எடுத்து பார்த்தோமானால் கடைசியாக சேர்ந்த நாடு எது என்றால் அது இந்தியா தான். indiayavin anusakthi nirmulki கப்பல் என்ற கனவும் முயற்சியும் இன்று நேற்று தொடங்கியதல்ல, அது நீண்டகால முயற்சி. அதாவது 1971 பாகிஸ்தானுடன் இந்தியாவுக்கு நடந்த போரில் அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிராக பாகிஸ்தான் பக்கம் சார்ந்து கொண்டு இந்தியாவை தாக்க முனைந்த போது, அதாவது அமெரிக்காவின் பெரிய போர்க்கப்பலை இந்தியாவிற்கு எதிராக இந்தியாவை தாக்க அனுப்பிய போது இந்தியாவுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதமாக களத்தில் இறங்கிய ரஷ்யா அமெரிக்காவின் போர்க்கப்பலை எதிர்க்க அனுப்பியது ஒரு அணுசக்தி திறனில் இயங்குகின்ற நீர்மூழ்கி கப்பலைத்தான். அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருக்கு அன்று இது ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அப்போதுதான் ஒன்று புரிந்தது அன்றைய பாரத பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அம்மையாருக்கு. ஒரு நீர்மூழ்கி கப்பலால் இவ்வளவு பெரிய விமானம் தாங்கி கப்பல் பின்வாங்குகிறது என்றால், ஒரு வல்லரசு நடுங்குகிறது என்றால், இந்த அணுசக்தி இயக்கத்தில் உள்ள நீர்மூழ்கி கப்பல் சாதாரணமானது அல்ல என்ற நிலையை அவர் உணர்ந்திருந்தார். நமக்கும் இதுபோல ஒன்று கட்டாயம் தேவை என்ற நிலைக்கு அவர் சிந்தனை சென்றது. அன்று துவங்கிய நப்பாசைதான் கால ஓட்டத்தில் பல முயற்சிகளை முன்னெடுத்தது. நாமும் அணு ஆராய்ச்சியில் பல சோதனைகளை செய்தோம், பல ஆராய்ச்சிகள் செய்தோம், அதில் சாதிக்கவும் செய்தோம். அதன் பிறகு நாம் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கும் முயற்சியிலும் நடந்தோம், அதற்காக இறங்கினோம். அப்போதுதான் அது முன்னமே நாம் சொன்னது போல அணுசக்தி திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பல் தயாரிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, அவ்வளவு எளிதானதும் அல்ல. ஆக அதற்கு நீண்ட கால அவகாசங்கள் தேவைப்பட்டது.
அதனால் இந்த முயற்சி நடக்கும்போது இந்தியாவில் அரசியல் ரீதியாக பல மாற்றங்களும் குழப்பங்களும் நடந்தேறின. இந்திரா அவர்களின் மறைவு, ராஜீவ்காந்தி அவர்களின் மறைவு என பல இழப்புகளும் அதைத் தொடர்ந்த ஸ்திரத்தன்மையற்ற அரசியல் சூழலும் அரசுகளும் என குழப்பம் நீடித்துக் கொண்டே போனது. அடிக்கடி மாறுகின்ற தலைமைகள், எப்போது வேண்டுமானாலும் வீழ்ந்துவிடும் என பயிரும் அரசுகள் என எப்போதும் ஸ்திரத்தன்மையற்ற நிலை உருவாகி இருந்ததால் இந்த திட்டங்கள் எல்லாம் கிடப்பில் போடப்பட்டன அல்லது செயலற்று நின்றன என்று வேண்டுமானால் சொல்லலாம். இது 1998க்கு பிறகு வந்த வாஜ்பாய் அரசு அமைந்த போதுதான் இந்த நிலைமை கொஞ்சம் மாறி ஸ்திர அரசு உருவானதும் இந்த நிலையிலெல்லாம் ஒரு மாற்றமும் வந்தது. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்திரா அம்மையார் காலத்தில் துவக்கி வைத்த இந்த அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் திட்டத்தை தூசி தட்டி நிதி ஒதுக்கி உயிர் ஊட்டி வேகம் எடுக்க வைத்தார். அதன் பிறகு வந்த மன்மோகன் சிங் அரசு ஆகட்டும் இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்பட வைக்க அணு ஆயுத கப்பல் உருவாக துவங்கியது. அப்படி இந்தியா உருவாக்கிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தான் சிறப்பானதாக சொல்லப்படுகிற INS Arhant. இது இந்தியா முதன் முதலாக சொந்தமாக நிர்மாணித்த நீர்மூழ்கி கப்பல் என்ற பெருமையும் இந்த கப்பலுக்கு உண்டு. 2009 ஜனவரி 26 அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களால் இது அறிவிக்கப்பட்டது, இந்த கப்பல் முழுமை பெற்று செயல்பாட்டிற்கு வந்ததாக. அதன் பிறகு 2011 தான் பல சோதனைகளுக்கு பின்பும் பல சோதனை பயிற்சிகளுக்கு பிறகும் இது இராணுவத்துடன் இணைக்கப்பட்டது. இந்தியாவின் மிகப்பெரிய சக்தியாக இந்த INS Arhant என்ற நீர்மூழ்கி கப்பலை பார்க்கிறார்கள். இந்த நீர்மூழ்கியை உருவாக்கிய பிறகுதான் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதன் முதலாக சேர்ந்தது. இப்போது இந்தியா உருவாக்கி கொண்டிருக்கும் இன்னொரு நீர்மூழ்கி தான் IS Aligarh. இதை இராணுவத்தில் சேர்ப்பதற்கும் இதை செயல்பாட்டில் கொண்டு வருவதற்குமான நடவடிக்கைகள் ஆரம்பித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது பல சிறப்புகள் கொண்டதாகவும் சொல்கிறார்கள். அதன் பொருள் வெறும் ஒரு நீர்மூழ்கி கப்பல் அல்ல இது. நீரின் அடியிலிருந்து வானில் பலாஸ்டிக் மிசைல்கள் செலுத்த வல்ல திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பல் இவை. இதுபோன்ற நீர்மூழ்கி கப்பல் அதிகம் இருப்பது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவற்றின் பின்னால் சீனா, பிரான்ஸ், பிரிட்டன் என வரிசை கட்டி நிற்கும்போது இறுதியாக இந்தியாவும் அதில் நிற்கிறது. இந்தியா முன்பு ரஷ்யாவிடமிருந்து வாடகைக்கு கூட நீர்மூழ்கி கப்பலை எடுத்து பயன்படுத்தி கொண்டிருந்தது. INS Chakra 1, Chakra 2 என பல கப்பல்களை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தியது. தற்போது கூட ஒரு வாடகைக்கு ஒன்று இந்தியா ரஷ்யாவிடம் கேட்டிருக்கிறது. அது 2025 தான் டெலிவரி செய்யப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி பாதுகாப்பு கருதி வாடகைக்கு இந்தியா எடுத்து பயன்படுத்தும் போது கூட இந்தியா சொந்தமாகவும் தயாரித்துக் கொண்டு இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. INS Arhant ஆனாலும் சரி, INS Aligarh ஆனாலும் சரி, பலாஸ்டிக் மிசைல்கள் ஏவும் திறன் கொண்ட கப்பல்களாகவே இவை தயாரிக்கப்படுகின்றன. அந்த அளவு இவை பவர்ஃபுல்லான கப்பலாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு நீர்மூழ்கி கப்பல் உருவாக்க சுமார் 480 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவு செலவு தேவைப்படுகிறது. மட்டுமல்ல, இதன் தொழில்நுட்பம் என்பது அவ்வளவு எளிதில் எந்த நாடும் ஒன்றுக்கொன்று கொடுக்காது என்பது முக்கியம். ஆதலால் சொந்தமாகத்தான் தொழில்நுட்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நமது அலிகண்ட் விரைவில் சோதனை ஓட்டங்களுக்கு பிறகு படையோடு சேர்க்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. கூடவே 2 S4 என்ற கோடு நெய்ம் தற்போது போடப்பட்டு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் 2 நீர்மூழ்கி கப்பல்களை. அவற்றுக்கு சரியான பெயர்கள் இன்னும் கொடுக்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்தது இந்த கப்பல்கள் அடுத்து வரும் 2025 தயாராகிவிடும் என்றும் சொல்கிறார்கள். அதாவது கிட்டத்தட்ட 4 கப்பல்கள் தயாரிப்பு பணியில் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இது ஒன்றன் பின் ஒன்றாக செயல்பாட்டுக்கு வருவதுடன் பல சோதனை ஓட்டங்களுக்கு பிறகு இராணுவத்துடன் இணைக்கப்படும் என்றும் சொல்கிறார்கள். அதாவது நமது கடற்படை மிகப்பெரிய சக்தி பெற போகிறது என்று பொருள். இன்னும் 2 நீர்மூழ்கி கப்பல்கள் கூட நமக்கு வேண்டும் என்று கூட நமது இந்திய கடற்படை மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக மேலும் தொடர்ந்து நீர்மூழ்கி கப்பல்கள், அணுசக்தி கொண்ட நீர்மூழ்கி கப்பல்கள் தயாரிக்க இந்தியா முனையும் என்றும் எதிர்பார்க்கலாம். எந்த நாடும் அணுசக்தி நீர்மூழ்கியை எப்போதும் பயப்படும். ஏனென்றால் இவற்றின் தாக்குதல் மிக கொடூரமானதாக இருக்கும். இவற்றின் எதிர்பாராத தாக்குதலை தடுப்பதும் அவ்வளவு எளிதானது அல்ல. அதானது நீரின் உள்ளிருந்து, பூமியின் கீழ்மட்டத்திலிருந்து இவை கிளம்பி செல்வதால், செயல்படுவதால் ரேடார்களில் சிக்குவதற்கு முன்பே இது பல கிலோமீட்டர்களை கடந்து சென்றுவிடும். ஆக இவற்றை தடுப்பது கூட அவ்வளவு எளிதானதல்ல. பல தூரங்களை எளிதில் கடந்து சென்றுவிடும். மட்டுமல்ல, அப்போது அணுசக்தி மிசைல் என்றால் சொல்லவும் வேண்டாம். இது தாக்கும் பகுதிகள் அழிந்துவிடும். பிறகு காலா காலங்களில் அதன் பாதிப்பு அந்த நாடு அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆதலால் எல்லா நாடும் எந்த நாடும் பயப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நியூக்ளியர் ட்ரைடு என்றால் என்ன என்று தெரியுமா? நியூக்ளியர் ட்ரைடு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பார்கள். அதாவது நியூக்ளியர் ட்ரைடு TRIAD, அதாவது கரை, கடல், ஆகாயம் என்ற முப்பகுதிகளிலிருந்தும் அணு ஆயுதம் ஏவும் திறன் கொண்ட நாடுகளைத்தான் நியூக்ளியர் ட்ரைடு என்று சொல்வார்கள். இந்த அடிப்படையில் பார்த்தோமானால் நியூக்ளியர் ட்ரைடு நாடுகள் உலக அளவில் யார் யார் என்று பார்த்தால் இந்தியா, அதானது நமது இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் மட்டும்தான் இந்த 3 இடங்களிலிருந்தும் அணு ஆயுதங்களை அனுப்ப வல்ல நாடுகளாக கருதப்படுகின்றன. விரைவில் நமது அலிகட் இந்திய படையின் அங்கமாகும்போது கடற்படையின் பலத்தில் இந்தியாவின் பலம் மிக உயரும் என்றும் சொல்கிறார்கள். 96% சொந்தமாக நம் நாட்டில் உருவாக்கிய உதிரி பாகங்களே இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கப்பல்களில் மிக நவீனமான ஸ்டெல்த் தொழில்நுட்பமும் ட்ரோன்கள் மற்றும் ஆன்டி மிசைல் புரொடெக்ஷன் மிசைல்களும் இவற்றில் இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகள் உருவாக்கும் அச்சுறுத்தல்களையும் சவால்களையும் சமாளிக்கும் வகையில் தான் இந்தியா எப்போதுமே நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குகிறது. இந்த வருட இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு துவக்கத்தில் இந்த கப்பல்கள் செயல்பாட்டிற்கு இராணுவத்துடன் இணைக்கப்படும் என்பதை தொடர்ந்து முதலில் சொன்னது போல தயாரிப்பு நிலையில் இருக்கின்ற S4 என்று கோடு பெயர் போடப்பட்டிருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக புது பெயர்கள் சூட்டப்பட்டு இவை பயன்பாட்டிற்கு வருவதுடன் இராணுவத்துடன் இணைக்கப்படும் குறுகிய இடைவெளிகளில் என்று சொல்கிறார்கள்.
இவை அனைத்தும் இந்திய படையுடன் சேர்க்கப்படும் போது இந்தியாவின் இன்றைய நிலையிலிருந்து நமது இந்திய கடற்படை பன்மடங்கு பலம் கொண்டதாக மாறும். ஒரு காலத்தில் 200க்கு மேல் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் சொந்தமாக கொண்ட நாடாக ரஷ்யா இருந்தது. பின்பு அவை கால அளவின் அடிப்படையிலும் அவை எஸ்பரியானது என்று கூறிக்கொண்டும் மட்டுமல்ல பராமரிப்பு செலவுகளை பராமரிக்க சமாளிக்க முடியாமலும் பல கப்பல்கள் டீகமிஷன் செய்யப்பட்டதாகவும் பிறகு படைகளிலிருந்து குறைக்கப்பட்டதாகவும் சொன்னார்கள். அமெரிக்காவிலும் அப்படிதான். முன்பு இருந்த அளவு, அதாவது கோல்டு வார் காலத்தில் இருந்த அளவு அணுசக்தி கொண்ட நீர்மூழ்கி கப்பல்கள் இல்லை. இன்று அமெரிக்காவில் சர்வீஸில் இருக்கும் நீர்மூழ்கி கப்பலின் எத்தனை என்று கேட்டால் 67, ரஷ்யாவிடமோ 31, சீனாவுக்கு இது 12 கப்பல்கள் இருக்கின்றன, பிரிட்டனுக்கோ 10, பிரான்சிற்கு 5 இருக்கும்போது இந்தியாவிற்கு அதாவது பயன்பாட்டில் ஒன்று இருக்கிறது, இன்னொன்று வெகு விரைவில் இணைக்கப்படும். ஆக பயன்பாட்டில் 2 என்று எடுத்துக்கொண்டால் கூட தயாரிப்பு நிலையில் இருக்கின்ற மற்ற 4 கப்பல்களை எடுத்துக்கொண்டோமானால், 4-5 கப்பல்களை எடுத்துக்கொண்டோமானால் மொத்தத்தில் மிக விரைவில் கிட்டத்தட்ட 6 அல்லது 7 அணுசக்தி திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பல்கள் கொண்ட நாடாக இந்தியா மாறும். இந்தியாவின் படை பலம் பெறும், பிரான்ஸை விட முன்னுக்கு வரும் என்று பொருள். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக மிக விரைவில் வருவதற்கான ஏற்பாட்டில் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்தியா இந்த நீர்மூழ்கி கப்பல்களில் பயன்படுத்துவதற்கு என்றே கே மிசைல் ஃபேமிலி என்ற ஒரு பிரிவு ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். அதாவது இவையெல்லாம் இந்தியா தயாரிப்பது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் துணையோடு அல்லது இஸ்ரேலின் நாடுகளின் உதவியோடு அல்ல, முழுக்க முழுக்க இந்தியாவின் சுய முயற்சியும் தொழில்நுட்பமும். ஒருவேளை ரஷ்யாவிடமிருந்து சிறிது சப்போர்ட் தொழில்நுட்ப ரீதியாக கேட்டிருக்கலாமே ஒழிய மற்றவை முழுக்க முழுக்க இந்தியாவின் திறனாலும் இந்தியாவின் திறமையால் தான் இவை தயாரிக்கப்படுகின்றன. சுருக்கமாக சொன்னால் இன்று படைபலத்தில் எந்த நாடுகள் இந்தியாவின் எதிராக நிற்க முடியும் என்றால் அது சீனா ஒருவேளை எதிராக நிற்க முடியும். அடுத்து இந்தியாவின் முன்னால் இந்தியாவை விட அப்படி என்று கேட்டால் அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் சொல்ல முடியும். மற்றபடி இஸ்ரேல் உட்பட அனைத்தும் பின்னால் தான் நிற்க வேண்டும், இந்தியாவின் பின்னால் தான் நிற்க வேண்டும். கடற்படையில் தனது சக்தியை கூட்டி இந்தியா வலுவான ஒரு நாடாக மாறும் விரைவில் என்று எதிர்பார்க்கலாம்.